இவரை ஏன் தமிழ் சினிமா இப்படி கொண்டாடுது, அதுக்கு என்ன காரணம், அதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற நடிகர்களுக்கு 100வது படம் வெற்றி பெறாது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக மிரட்டியது விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் படை. திரையுலகில் விஜயகாந்த் நிகழ்த்திய அதிசயம் என்ன என்பதை தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். விஜயராஜ் அழகர்சாமியாக மதுரையில் 10வது மட்டுமே படித்திருக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த். தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக சாதித்தது ஒரு சரித்திர கதை அப்படின்னே சொல்லலாம். எளிய தோற்றம், கருப்பு நிறம் கொண்ட மனிதர்கள் சினிமா துறையில் வெற்றி பெற முடியும்ன்ற நம்பிக்கையை தமிழ் சினிமாவில் உள்ள பலருக்கும் விதைத்ததில் விஜயகாந்தினுடைய பங்கு இருக்குது. விஜயகாந்தின் தூரத்து இடி முழக்கம் திரைப்படம் வெற்றி பெறும் வரைக்கும் விஜயகாந்த் எதிர்கொண்ட எதிர்மறையான விமர்சனங்கள் எல்லாத்தையும் கடந்து வெற்றி பெற்று தன்னுடன் வெற்றிக்காக போராடிய அத்தனை பேரையும் தன்னோட தோளோடு தோளாக தோள் கொடுத்து தூக்கிவிட்டதே நடிகர் விஜயகாந்த் தான். 80ஸ்களில் தமிழ் சினிமாவின் கனவுகளோடு சென்னைக்கு குடியேறும் பலருக்கும் நடிகர் விஜயகாந்தினுடைய அலுவலகத்தை தங்கும் அறையாக மாற்றி கொடுத்திருக்காரு நடிகர் விஜயகாந்த். பல பேருக்கு அது தாஜ்மஹாலாக தெரிஞ்ச இடமா இருக்குது. பலமுறை உதவி இயக்குநர்கள் கூடவே இந்த அறையில் நைட் டைமில் படுத்து தூங்கிட்டு காலையில் ஷூட்டிங் போவாராம் விஜயகாந்த். படப்பிடிப்பு தளத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய சமபந்தி சமத்துவத்தை கொண்டு வந்தார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நடிகர்களுக்கு ஒரு உணவு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு உணவு, சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு உணவுன்னு நிலை இருந்துச்சு. இந்த நிலையை மாற்றி ஒரே மாதிரியான சைவ அசைவ கிடைக்கும் வகையில் விஜயகாந்த் செய்த இந்த சமபந்தி அன்றைய காலகட்டத்தில் சினிமா தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்க செஞ்சது விஜயகாந்தினுடைய நல்ல மனது. இந்த மனதை தான் கொண்டாடி தீர்க்குது தமிழ் சினிமா. இப்போ விருகம்பாக்கத்தில் நீங்கள் வந்து வாய்ப்பு தேடி அலையும் உதவி இயக்குநர்கள் பலருக்கும் கிடைத்த வரப்பிரசாதம் அப்படின்னா விஜயகாந்த் வீட்டில் கிடைக்கக்கூடிய உணவு தான். தமிழ் சினிமாவில் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய இயக்குனர் பலரும் விஜயகாந்த் வீட்டில் உணவு சாப்பிட்டவங்க. இதை புகழ்ந்து இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ் திரையுலகில் திரைப்பட கலைஞர்கள் பேசும்போது கூட ஏதாவது ஒரு பேட்டிலேயோ இல்லை விழாவிலையோ நடிகர் விஜயகாந்த் பேச்சு வந்ததுன்னா உடனே விஜயகாந்தை பற்றி சிலாகித்து சில நிமிடமாவது அவரை பற்றி பேச தான் செய்கிறாங்க. இப்படி பல சாதனைகளை சொல்லிக்கிட்டே போனாலும் அவருடைய மிகப்பெரிய சாதனை அனைவரும் தவறாமல் குறிப்பிடுவது நடிகர் சங்கத்தை கடன்லேருந்து மீட்ட கதை தான். இது ஒரு பாகுபலி கதையை போல இருந்துச்சு. விஜயகாந்தின் இந்த கதையை சொல்ல பல காரணம் இருக்குது. நடிகர் சிவாஜி கணேசன் வந்து நடிகர் சங்கத்தை தொடங்கப்பட்டு சம்பிரதாயத்துக்கு தான் இந்த சங்கம் வந்து செயல்பட்டு வந்திருக்கு. நடிகர் சங்கம் கடனில் மூழ்கி திவால் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் ஹபிபுல்லா ரோட்டில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய இடம் கடனில் மூழ்கிறதா அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி சிங்கப்பூர் மற்றும் மலேசியா நாடுகளில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி பெரிய நட்சத்திரங்களாக திகழ்ந்த ரஜினி, கமல் உள்ளிட்ட ஒரு பெரும் நடிகர் நடிகைகள் படைய மலேசியா, சிங்கப்பூர்னு அழைச்சிட்டு போய் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலமாக வந்த வசூலை வச்சு நடிகர் சங்க கடனை அடைத்ததோடு மட்டும் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய ஒரு பெரும் நிதியை வங்கியில் வைப்பு தொகையாக செய்தது நடிகர் விஜயகாந்தால் மட்டுமே அந்த காலகட்டத்தில் செய்ய முடிஞ்சிருக்கு.
இப்படி சரித்திர சாதனையை தமிழ் சினிமா இருக்கும் வரை பேசிக்கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு நடிகர்களுடைய நெஞ்சில நீங்காத இடம் பிடித்திருக்காரு நடிகர் விஜயகாந்த். இப்படி இன்னும் மேலும் பல விஷயங்கள், தகவல்கள் இவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இவர் வந்து தமிழ் சினிமாவில் நிறைய பண்ணியிருக்காரு.